உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்களவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கண்களவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போ, கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் கரங்களை. கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திலே உங்களை நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றேன். காலைதோறும் கர்த்தருடைய கிருபை புதிதாய் இருக்கிறது. அந்த புதிய கிருபையினாலே நாம் இந்த உலகத்திலே வாழ்க்கையை பெற்றுக்கொள்கிறோம், வாழ்க்கையிலே ஆனந்தத்தை பெற்றுக்கொள்கிறோம், வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்கிறோம். சோகமான சூழலும் கஷ்டமான சூழலும் இந்த உலகத்திலே இன்பமான சூழலும் மாற்றி மாற்றி தேவனாலே அருளப்படுகிறது. ஒரே மாதிரியான சூழல் சூழ்நிலை வாழ்க்கையிலே எப்பொழுதும் இருப்பதில்லை. ஆனால் ஒவ்வொரு காலையும் தேவனுடைய கரத்திலே இருக்கிறது. அவருடைய கரத்தாலே நாம் நடத்தப்படும் பொழுது அந்த நாள் மிக மகிழ்ச்சிக்குரிய நாளாக இருக்கும். துக்கமாயிருந்தாலும் அந்த துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி கொடுக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த காலையிலே உங்களை வாழ்த்துவதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். என்னோடு கூட ஒருவேளை நீங்கள் தூங்கி எழுந்திருப்பீர்களான அந்த ஜெபத்திலே என்னோடு கூட இணைந்திடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, எங்கள் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. எங்களை நேசிக்கிற இரட்சகரே, எங்கள் மீட்பரே, இதை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுடைய இருதயம் ஆண்டவரே மகிழ்ச்சினாலே நிறைவதாக. அந்த இருதயத்திலே ஆண்டவருடைய அந்த பிரசன்னத்தை உணரும்படியான கிருபையை தருவீராக. காலைதோறும் கர்த்தருடைய கிருபை புதிதாயிருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே யாரெல்லாம் இதை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையிலே அவர்களுடைய தேவைகளை சந்தித்து அவர்களை ஆசீர்வதித்து கர்த்தருக்காக வாழும் வாழ்க்கையை கற்பித்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எல்லாரும் என்னை ஒருவேளை விமர்சி விமர்சித்து என்னை பற்றி பேசி அவதூறாக பேசி திரிகிறார்கள் என்று நினைப்பார்களானால் அவர்களுக்கு இந்த செய்தி கர்த்தாவே, இந்த நற்செய்தி அவர்களுக்கு ஆண்டவரே உரித்தாகட்டும், அவர்கள் இருதயத்தை மாற்றட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த காலை வேளையிலே இந்த கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானித்து பார்ப்போம். நம் இருதயம் மெய்யாகவே மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை நான் உணர்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுத்த தியான வசனங்கள் எண்ணாகமத்தின் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் ஏழு வரை நம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளலாம். Numbers chapter twelve verses one to seven. Ethiopia தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாயிருந்தான். சடுதியிலே கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் மூன்று பேரும் ஆசரிப்பு கூடாரத்திற்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். மூன்று பேரும் போனார்கள். கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி கூடார வாசலிலே நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். இந்த அருமையான வார்த்தையை தியானிக்கின்ற நாம் சற்று அமைதலோடு இதை தியானித்து இதை சிந்தித்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இங்கே வாசிக்க கேட்ட இந்த வசனத்திலே எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரியை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால், மோசே எத்தியோப்பியா வேற வெளிநாட்டு பெண்ணை அவர் மேரேஜ் பண்ணிக்கிறாரு. அப்படி அவர் மேரேஜ் பண்ணி இருக்கும் பொழுது குடும்பத்தில் இருக்கிற தன்னுடைய அதாவது சகோதரனும் சகோதரியும் அவரை விமர்சித்து பேசுகிறார்கள். ஒருவேளை நீங்க கூட வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழல்ல நீங்க சந்தித்திருக்கலாம், இப்படிப்பட்ட சூழல்ல நீங்க இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தான் இந்த வார்த்தையை பேசுகிறார். நம்மோடு கூட உடன் பிறந்தவர்கள் அல்லது நம்மோடு கூட சொந்தமாய் இருக்கிறவர்கள், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், அப்படி இல்லைன்னா நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் இப்படி நம்மை விமர்சிப்பார்களானால் இந்த வார்த்தையை நாம் நம்முடைய இருதயத்திலே பதிய வைத்துக் கொள்ளும் பொழுது கர்த்தர் மெய்யாகவே அவைகளிலிருந்து நாம் விடுதலை அடைய கர்த்தர் உதவி செய்வார். ஒருவேளை மனம் நொந்து இப்பேற்பட்ட விமர்சனங்கள் வருகிறது என்று நீங்கள் நினைப்பீர்களானால், அது கர்த்தருக்கு ஏற்ற ஒரு தீர்மானமாக அது இருந்திருக்குமானால் மெய்யாகவே இந்த வார்த்தை கேட்டு நீங்கள் ஆனந்தம் அடையலாம். இவர் மேரேஜ் பண்ணியிருக்கிறாரு, ஆனா கர்த்தருடைய சித்தத்தினாலே அவருடைய மேரேஜ் வந்து நடந்திருக்குது. வெளிநாட்டு பெண்ணை மேரேஜ் பண்ணிட்டார் மோசே. ஆனா கூட இருக்கிற சகோதரனும் சகோதரியும் விமர்சிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீகள் நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, இன்றைக்கு உங்களுக்கு விரோதமா கூட பலர் பேசலாம், பலர் எழும்பலாம். நீங்கள் செய்கின்ற காரியத்தை குறித்து எந்த காரியமாக இருந்தாலும் ஒருவேளை அவர்களுக்கு அது பிடிக்காம இருக்கலாம், ஆனால் தேவனுக்கு அது பிடித்த காரியமாக இருந்தால் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களோடு கூட தான் இந்த வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். இந்த வார்த்தையை நீங்க அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு விரோதமா, அவனுக்கு விரோதமாய் பேசி அப்படின்னு வசனம் இருக்கு. உங்களுக்கு விரோதமா யார் பேசலாம்? ஒருவேளை பக்கத்து வீட்டுக்காரர்களா இருக்கலாம், நமக்கு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், கூடவே பிறந்த அண்ணன் தம்பிங்களா இருக்கலாம், அல்லது மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம். யாரு வேணும்னா பிசாசு ஆயுதமாக பயன்படுத்த யாரை வேண்டுமானாலும் அவன் எடுத்துக்கொள்வான். அப்படி கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ? சில பேர் நம்மளை கூட நம்ம என்ன பண்ணுவாங்க, ஆ உங்ககிட்ட மட்டும் தான் கடவுள் பேசிட்டாரா, என்கிட்ட எல்லாம் பேச மாட்டாரோ அப்படின்னு நம்ம குறித்து கூட சிலர் விமர்சிப்பாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. இந்த கிரிட்டிசிசம் வந்து கடவுள் யார யாரு கிரிட்டிசிசம் பண்றாங்களோ எல்லாவற்றையும் கர்த்தர் காண்கிற தேவனாய் இருக்கிறார். அகில உலகத்தையும் சிருஷ்டித்த தேவன் ஒவ்வொரு மணி பொழுதும் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு மனிதனையும் அவர் வாட்ச் பண்றார். ஒரு கேமராவே மனிதனை வாட்ச் பண்ணுமானால், ஒரு சிசிடிவி கேமராவே மனிதனை வாட்ச் பண்ணுமானால், நாம பேசுற எல்லா அந்த மொபைல் போன்ஸுடைய கனெக்ஷன் சேட்டலைட்ல அது இணைக்கப்பட்டிருக்குமானால், நம்முடைய வாழ்க்கையும் கூட நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் கூட அது தேவனுடைய அந்த நினைவுகளிலே அது பதிவிடப்படுகிறது ஒவ்வொரு நாளும். பிரியமானவர்களே, உங்களை குறித்து அவன் உங்ககிட்ட நம்ம ஒருவேளை சில நேரங்களில் கடவுள் என்கிட்ட பேசினாரு, இதை சொன்னார் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களை ஒருவேளை பலர் விமர்சிக்கலாம். அவன் உங்ககிட்ட மட்டும் தான் பேசிட்டாரா, என்கிட்ட பேச மாட்டாரா அப்படின்னு சொல்லி ஒருவேளை உங்கள் சகோதரனோ சகோதரியோ உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களை விமர்சிக்கலாம். அவர்களுக்காக தான் கர்த்தர் இந்த வார்த்தை பேசுகிறார். கர்த்தர் மோசே கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாய் இருந்தான் என்று கர்த்தரே இந்த வார்த்தையை அதாவது எழுதி வைத்திருக்கிறார் வேதத்திலே.
பூமியில அத்த எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் கூட மோசே குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆண்டவர் எழுதுகிறார். மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். இந்த வார்த்தை படித்த பொழுது நான் ஆச்சரியப்பட்டு போனேன். இப்பேற்பட்ட சாந்த குணம் நமக்கு இருக்கிறதா? சில நேரத்துல மற்றவங்களை பார்த்து முறைக்கிறது, திட்டுறது, அப்படி இல்லைன்னா அவங்கள ரொம்ப பலவிதமான வார்த்தைகளை, அவங்களை புண்படுற மாதிரியான வார்த்தைகளை நாம் பேசுறோம். நாக்கு ஒரு ஔஷதம், நல்ல மருந்து. It's a good medicine. Your tongue is a good medicine. அதை எப்படி, யாரிடத்துல, எதற்காக நாம் பயன்படுத்துகிறோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஏன்னா நாக்கு அவ்வளோ பவர்ஃபுல். அது வந்து ஒரு ஃபயர். திருவள்ளுவர் கூட என்ன எழுதியிருக்கிறார்னா, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்வதற்கு முன்பாகவே வேதத்திலும் கூட நாக்கு ஒரு அக்னி அப்படின்னு சொல்லுது. அது ஆயுள் சக்கரத்தின் ரேகையை கொளுத்தி விடுகிறதா இருக்கிறது என்று யாக்கோபு நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். இப்படி நாக்கு வந்து ஒரு ஃபயர். அப்படிதான் அந்த நாக்கை வச்சு கிரிட்டிசிசம் நாங்க மற்றவர்களை நம்ம பண்றோம். ஒருவேளை அவர்களுடைய ஊழியத்தையோ அவருடைய செயல்களையோ அவருடைய நல்ல காரியங்களையோ நாம் விமர்சிக்கிறவர்களாகவே நம்முடைய வாழ்க்கையை நாம் தொடங்குகிறோம். மற்றவர்களை குறித்து விமர்சிப்பதனாலே நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. ஒவ்வொரு விமர்சனமும் தேவனுடைய சமூகத்தில் எட்டுகிறது. ஒவ்வொரு மனுஷனும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இன்றைக்கு நாம் இந்த தியானிக்கின்ற வசனத்துல சொந்த சகோதரனும் சகோதரியும் விமர்சிக்கிறாங்க மோசேயை. அப்போ மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதர்களும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். சடுதியிலே கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் மூன்று பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். மூன்று பேரும் போனார்கள். உடனே ஆண்டவர் ஒரு நீதியுள்ள நியாயாதிபதி ஜட்ஜியா இருந்து ஒரு ஜட்ஜி கோர்ட்டுக்குள்ள கூண்டுல ஏற்ற மாதிரி ஆண்டவர் வாங்க மூணு பேரும் புறப்பட்டு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. ஏன்னா உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு விரோதமா மற்றவர்கள் எழும்புவார்களானால் அது ஊழியக்காரர்களையோ அல்லது கர்த்தருக்குள்ள பக்தி வைராக்கியமாய் வாழ்கிற பெண்களையோ ஆண்களையோ அவர்கள் தொடுவதில்லை, தேவனுடைய கண்மணியை அவர்கள் தொடுகிறார்கள். Be careful. இந்த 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 காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருக்கலாம், மற்றவர்களை விமர்சிப்பதற்கு முன்பாகவே நீங்கள் இந்த காரியங்களை யோசித்து சிந்தித்து நாம் விமர்சிக்க வேண்டும். எத்தனையோ பேர் இப்படி திட்டிட்டாங்க அப்படின்னு போய் சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு மற்றவர்களுடைய வாழ்க்கை இருக்கிற எத்தனையோ பேர் பார்த்தேன். என்னன்னா திட்டிட்டாங்க, அதனால போய் அவங்க சூசைட் பண்ணிட்டாங்க. அது லைஃபையே க்ளோஸ் பண்ற அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் வார்த்தை. அந்த வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வார்த்தையால இந்த உலகத்தை தேவன் படைத்தார். நீங்க என்ன வாயில சொல்றீங்களோ அதே மாதிரி மற்றவர்களை ஆசீர்வதிச்சீங்கன்னா அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. மற்றவர்களை ஒருவேளை சபிச்சீங்கன்னா அவங்க சபிக்கப்படுவாங்க. ஆனா ஆண்டவர் தான் இதை சொல்லியிருக்காரு, நீங்க யாரையும் ஆசீர்வ அதாவது யாரையும் சபிக்காம அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாக்கை ஒரு குட் மெடிசனா, ஒரு நல்ல ஔஷதமா நாம் பயன்படுத்த வேண்டும். சடுதியிலே கர்த்தர் உடனே கர்த்தர் அதை கேட்டார் அப்படின்னு வசனம் வந்து, கர்த்தர் அதை கேட்டார். அவர் கேட்டு என்ன சொல்றாருன்னா, நீங்க வாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆசரி ஆசரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். மூன்று பேரும் போனார்கள். கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி கூடார வாசலிலே நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோட பேசுவேன் அப்படின்றார். தரிசனத்தினாலும் சொப்பனத்தினாலும் அவனோட பேசுவேன். அவன் மேரேஜ் பண்ணியிருக்கிறானா, நான் அவனோட பேசி அவன் ஒரு மேரேஜ் பண்ணியிருக்கிறான். அதை குறித்து விமர்சிக்க வேண்டாம் என்று கர்த்தர் இங்கே சொல்லுகிறார். நாமும் என்ன கேட்காம இப்படி பண்ணிட்டாங்க, எனக்கு சொல்லாம இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். அன்றைக்கு மோசேயை விமர்சித்த வண்ணம் நீங்கள் விமர்சிக்க வேண்டாம். அதன் விளைவாக என்ன நடந்ததுன்னா, பயங்கரமா குஷ்டம், வெண் குஷ்டம் வந்தது மீரியாமுக்கு என்று நாம் கீழே வாசிக்கிறோம். எல்லாவற்றையும் இந்த சின்ன வீடியோல இதை ஒரு நாள்ல இந்த மெசேஜ்ல என்னால சொல்ல முடியாது. கர்த்தருக்கு சித்தமானால் நாம் வந்து இதை தொடர்ச்சியா நம்ம பார்க்கலாம். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, அப்பொழுது என்ன சொல்றேன்னா, மேகத்தூணில் இறங்கி கர்த்தர் பேசுகிறார். அப்பொழுது அவரின் வார்த்தைகளை கேளுங்கள். உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியா இருந்தால் கர்த்தராகிய நான் தீர்க்க தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோட பேசுவேன் அப்படின்னு திட்டமா ஆண்டவர் பேசியிருக்கிறார். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன் அப்படின்னு ஆண்டவரே ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். என் வீட்டில் அவன் எங்கும் உண்மையுள்ளவன். என் வீடுன்னு ஆண்டவர் சொல்றாரு. எது அவருடைய வீடு? பில்டிங்கா? கல்லால கட்டப்பட்டதா? மரத்தால செய்யப்பட்ட பில்டிங்கா? சிமெண்டால, செங்கலால, கம்பியால இணைக்கப்பட்ட பில்டிங்கா? நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். அவர் தங்குகின்ற ஆலயம் உங்களுடைய இருதயம் தான். உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஆண்டவர் உங்களுக்கு உண்டாக்கினாரே, அந்த இருதயத்தில் தான் தேவன் தங்குகிறார். என் வீட்டில் அவன் எங்கும் உண்மையுள்ளவன் என்று கர்த்தரே சொல்லுகிறார். மனுஷர்கள் விமர்சிக்கும் பொழுது தேவன் இறங்கி ஒரு மனுஷனோட பேசுகிறார். But this is not true. My servant Moses is faithful in all my house. Is faithful in all my house ஆண்டவர் இங்க பேசுறார். அப்போ இந்த அவங்க என்ன பண்றாங்கன்னா கிரிட்டிசிசம் பண்றாங்க. அந்த கிரிட்டிசிசம் பண்றதுக்கு ஆண்டவர் இறங்கி பேசுறாரு. உடனே அவர்களை கூப்பிடுறாரு. அப்படி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் கூப்பிட்ட அந்த குரலுக்கு அவர்கள் செவிசாய்த்து உடனே போகிறார்கள். போய் அங்க என்ன பண்றாங்கன்னா, அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை அவங்க கேட்கிறாங்க. என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் அப்படின்னு. ஒருவேளை என்னையும் உங்களையும் பார்த்து இந்த வார்த்தை கர்த்தர் சொல்ல முடியுமா? என் வீட்டில் இந்த ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஆண்டவர் அவருடைய ஆலயமாக பயன்படுத்த அவர் சொல்லுகிறார். அப்படி நம்மை பார்த்து என் வீட்டில் என் மோசே அப்படிப்பட்டவன் அல்ல அப்படின்னு சொல்ல முடியுமா? இவள் அப்படிப்பட்டவள் அல்ல. உங்கள் பேரை அதுக்கு முன்னாடி உங்க பேரை போட்டுங்க. ஒருவேளை என் பேரை நான் இப்ப போடுறேன், யோபு அப்படிப்பட்டவன் அல்ல அப்படின்னு ஆண்டவர் சொல்ல முடியுமா? ஒருவேளை நீங்க வேற எந்த உங்களுடைய பேரை நீங்க வந்து ஃபீல் பண்ணி பார்த்துங்க, அப்படிப்பட்டவன் அல்லன்னு கர்த்தர் இறங்கி ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியுமா நம்மை பார்த்து? எந்த கிரிட்டிசிசமோ நமக்கு வருகின்ற அவதூறோ அவமானங்களோ எல்லாவற்றையும் கர்த்தர் கவனித்து கேட்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார். எல்லா கிரிட்டிசிசமும் ஒரு நாள் எல்லாம் கூடும். அதன் விளைவாக நாம் அந்த மிரியாமுக்கு வெண்குஷ்டம் வந்ததாக நாம் பார்க்கிறோம். இப்பேற்பட்ட தண்டனைகள் நமக்கு வேண்டாம் என்றால் யாரை குறித்தும் நாம் விமர்சிக்க வேண்டியதில்லை. நாம சரியாக இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கை சரியாக இருக்கிறதா? நம்முடைய நடந்து செல்கின்ற அந்த பாதை சரியாக இருக்கிறதா என்று நாம் பார்த்து நாம் நடக்கும் பொழுது இந்த உலகத்திலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். என் வீட்டில் அவன் எங்கும் உண்மையுள்ளவன் என்ற வார்த்தையை என் மோசே அப்படிப்பட்டவன் அல்ல என்கின்ற வார்த்தை கர்த்தர் நம்மை பார்த்து சொல்ல முடியுமா? என் தாசனாகிய மோசே is my servant அப்படின்றார் ஆண்டவர். அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் அவன் எங்கும் உண்மையுள்ளவன். இந்த வார்த்தையை நம்மை பார்த்தும் சொல்ல வேண்டிய பிரகாரமாக நம் வாழ்க்கையை நாம் வாழ நாம் பிரயாசப்பட வேண்டும். அப்படி கர்த்தர் நம்மையும் பார்த்து, நம்மை விமர்சிப்பவர்களை பார்த்து, நம்மை கிரிட்டிசிசம் பண்கிறவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகின்ற வார்த்தை அவன் அப்படிப்பட்டவன் அல்ல என்று சொல்லும் வாழ்க்கையை நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.